காருக்குள்ளே குட்டி குட்டி கார் நிறையா இருக்கும். இது எல்லாமே என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும். அவனுக்கு கார்னால் ரொம்ப பிடிக்கும். குட்டி குட்டி காராக வாங்கி ஒட்டி வச்சுருக்கான். அப்புறம் பின்னாடி மேகியோட பேர் இருக்கா. அதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, சொந்தக்காரங்க வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு கிளம்பும்போது அப்போ எங்ககிட்ட கார் கிடையாதா, நாங்கள் கிளம்புனோம்னா எங்களை பார்த்த உடனே வண்டியை ஸ்பீடாக எடுத்துருவாங்க. என் ஹஸ்பண்ட் ஒரு கையில் வந்து கம்பு பையில் வந்து லஞ்ச் பேக்கு, சொட்டரு, அப்பா இடுப்பில் வச்சுருக்கேன், தம்பி வயிற்றுக்குள்ளே இருக்கான். எனக்கு கண்ணீர் வந்து எனக்கு என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அந்த அளவுக்கு எனக்கு மனவேதனையாக இருந்துச்சு. ரெண்டு பேரும் நடந்தே தான் வீடு வந்து சேர்ந்தோம். ஏன்னா ஒரு நிற மாச கர்ப்பிணின்னு கூட பார்க்காம. ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோவில் எங்களோட கார் ஸ்டோரி தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். நிறைய பேர் கூட கமெண்டில் கேட்டிருந்தீங்க. நான் ஆல்ரெடி கார் ஸ்டோரி பற்றி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அக்கா நீங்கள் உங்களுடைய கார் ஸ்டோரி பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த காரை வந்து நாங்கள் ஆசைப்பட்டோ அல்லது அவங்கக்கிட்ட கார் இருக்குது, இவங்கக்கிட்ட கார் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பேராசையிலையோ போட்டி பொறாமையிலையோ இந்த கார் வாங்கலைங்க. இது வந்து ஒரு அவமானத்தினால வாங்கப்பட்ட ஒரு கார். எங்கள் கார் ஸ்டோரியை பற்றி நான் ஷேர் பண்ணேன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி உங்கள் லைஃப்பில் நடந்திருக்கும். ஒரு சிலர் கேலி கிண்டல் பண்ணாலும் 100க்கு 90% லைஃப்பில் வந்து இது நடந்திருக்குங்க. அதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஆடம்பரத்துக்காக நாங்கள் கார் வாங்கலை, அவமானத்தினால கார் வாங்கினோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ வந்து கண்டிப்பாக கொஞ்சம் என்னோடய ஃபீலிங்ஸை ஷேர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வாங்க நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் என்ன அவமானப்பட்டோன்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேங்க. எங்கள் பொண்ணு வந்து 1.5 வயசு என் கையில், என் பையன் வந்து எனக்கு 8 மாதம், நிற மாதமாக இருக்கேன். டேமில் வந்து கடையை அடைச்சிட்டு நல்ல மழை, சாயங்கால நேரம் கடையை அடைச்சிட்டு வண்டிக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ தாங்க எங்கள் ஏரியாவில் வண்டி வசதியெல்லாம் அதிகமாக இருக்குது. ஆள் நடமாட்டங்கிறத டேம் வழியில் அதிகமாக இருக்குது. முன்னாடியெல்லாம் அப்படி கிடையாதுங்க. 10-20 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் அவ்வளோலாம் போக்குவரத்துங்கிறது கிடையாது. போகவே ரொம்ப பயமாக இருக்கும். மழை ஒரு பக்கம். என் ஹஸ்பண்ட் ஒரு கையில் வந்து கம்பு பையில் வந்து லஞ்ச் பேக்கு, சொட்டரு, பின்ன பெட்ஷீட்டு, கம்பளி இதெல்லாம் வச்சுருக்காங்க. நான் வந்து பாப்பா இடுப்பில் வச்சுருக்கேன், தம்பி வயிற்றுக்குள்ளே இருக்கான். அப்போ எங்கள் சொந்தக்காரங்க கார் வந்துச்சு. முன்னாடி 2 பேரும் உட்காந்துருந்தாங்க, பின்னாடி சீட்டு சும்மா தான் இருந்துச்சு. அப்போ என் வீட்டுக்கார் வண்டியை நிப்பாட்டி நாங்களும் வரோன்னதுக்கு ஒரு சின்னதாக ஒரு ரெஸ்பான்ஸ் கூட சொல்லாமல் வண்டியை வேகமாக எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. எனக்கு கண்ணீர் வந்து எனக்கு என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அந்த அளவுக்கு எனக்கு மனவேதனையாக இருந்துச்சு. ரெண்டு பேரும் நடந்தே தான் வீடு வந்து சேர்ந்தோம். அந்த செகண்ட் என் மனசில் தோணுச்சு, நம்ம சொந்தமாக கார் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் 2 மாதத்துலேயே பையனும் பிறந்துட்டான். பையன் பிறக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெயிட் கம்மியாக பிறந்தான். அந்த ஒரு ரீசன்னால் என்னால் 4-5 வருஷமாக வேலைக்கு போக முடியல, சம்பாத்தியம் பண்ண முடியல. கொஞ்சம் ரொம்பனா ரொம்ப கஷ்டம் அந்த டைமில் வீட்டில். அந்த டைமில் நான் ஆசைப்பட்டுட்டே இருந்தேன் கார் வாங்கணும்னு சொல்லிட்டு முடியாமல் போச்சு. அதுக்கப்புறம் பையனை ஸ்கூலுக்கு அனுப்புனதுக்கப்புறமா தான் நான் வந்து மறுபடியும் கடைக்கு போய் பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக எங்கள் குடும்பம் வந்து கொஞ்சம் முன்னேறி வந்துச்சு. ஹஸ்பண்டும் உழைக்கிறாங்க, நானும் உழைச்சி 2 பேரும் சேர்ந்து ஓரளவுக்கு லைஃப்பை வந்து ஒரு மாதிரி கொண்டு வந்தோம். பொண்ணையும் படிக்க வைக்கணும், பையனையும் படிக்க வைக்கணும், ஸ்டடீஸ் பார்க்கணும், வீட்டில் நல்லது கெட்டது பார்க்கணும், அத்தையை பார்க்கணும். இந்த மாதிரி ஒரு ஃபேமிலியில் ஒரு நல்லது கெட்டதுங்கும் போது 2 பேரும் சேர்ந்து சம்பாத்தியம் பண்ணால் தான் ஃபேமிலியை ரன் பண்ண முடியுன்ற ஒரு சுச்சுவேஷனில் நாங்கள் இருந்தோம். அப்புறம் ஒரு 10, 15 வருஷம் கழித்து நான் கொஞ்சம் காசு சேர்த்தேன். கார் வாங்குவோன்னு சொன்னேன். இவர் சொல்லிட்டார் வேண்டாம், அது நமக்கு ஆடம்பரம்ன்ட்டாங்க. என் ஹஸ்பண்ட் லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என் ஹஸ்பண்ட் வந்து வண்டி ஓட்டி பழகுறதுக்கே அவங்க சொந்தக்காரங்க வீட்டில் போய் தோட்டத்து வேலை செஞ்சு, விறகு உடச்சி, அவங்க வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு ஒரு வாரம் ஃபுல்லாக தோட்டத்தை வெட்டி வேலை செய்வாங்களாம். அப்போ தான் ஒரு நாள் கார் ஓட்டுறதுக்கு, ஒரு நாள் கிடையாது, ஒரு நேரம் கார் ஓட்டுறதுக்கு வண்டி கொடுப்பாங்களாம். ஜீப்பு, அப்போ வந்து ஜீப்பு தான் உண்டு, ஜீப் கொடுப்பாங்களாம். அந்த மாதிரி அந்த மனுஷன் ஓசி வண்டி அப்படி சொல்லுவார். ஓசி வண்டியில் தான் நான் வண்டி பழகினேன் அப்படின்னு. யாராவது எடுபுடி வேலை செய்ய கூப்பிடுவாங்களா, காரு இருக்கிறவங்க வீடாக பார்த்து எடுபுடி வேலை செய்ய கூப்பிடுவாங்களா அப்படின்னு வாங்க. யாராவது வேலைக்கு கூப்பிட்டாங்கன்னா அவங்க வீட்டில் வண்டி இருந்துச்சுன்னா போயிடுவேன், அப்படி தான் நான் வண்டி ஓட்டி பழகினேன், நான் கஷ்டப்பட்டு தான் லைசன்ஸ் எடுத்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு 10, 15 வருஷத்துக்கு கழிச்சு நான் காசு சேர்த்ததுக்கப்புறமே நான் சொல்லுவேன் வண்டி வாங்கிடுவோம் அப்படின்னு. அப்போ சொல்லுவார் வேண்டாம் அப்படின்னு. யாராவது வண்டி ஓட்டிகிட்டு போகும்போது இந்த கொஞ்சம் ஓட்டேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா ஆசைப்பட்டு வண்டி ஓட்டுவாங்க. அந்த மாதிரிலாம் கெஞ்சி கெஞ்சி ரொம்ப பாவமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் சந்திச்சுட்டு தான் இந்த வண்டியை வாங்கினோம். அப்பயுமே 2019 லாஸ்ட் இந்த கொரோனா டைமில் தாங்க இந்த காரை வாங்கினோம். அப்போ பார்த்தீங்கன்னா இது எடுக்கும்போது நான் எப்போல்லாம் காசு சேர்க்குறேனோ இவர்கிட்ட சொல்லும்போது வேண்டாம், கார் வேண்டாம், ஆடம்பரம் அப்படின்னே சொல்லிடுவாங்க. அந்த டைமில் கஷ்டப்பட்டு சீட்டு போட்டு ஒரு 2 லட்ச ரூபா சீட்டு போட்டு, இவருக்கு தெரியாமலே சீட்டு போட்டு கரெக்டாக 2019 லாஸ்ட்டில் 2 லட்ச ரூபாயை லாஸ்ட்டு சீட்டாக எடுத்து அவர் கையில் கொடுத்து, இது கார் மட்டும்தான் வாங்கணும், வேறு எதுவும் வாங்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு 3 நாள் பிளான் பண்ணியிருந்தோம். 3வது நாள் போய் கார் பார்த்தோம். 4-5 கார் பார்த்தோம். இந்த காரை பார்த்தோன்னே எங்களுக்கு பிடிச்சிருச்சு. இந்த கார் நாங்கள் வாங்கும்போது 15,000 கிலோமீட்டர் தாங்க ஓடி இருந்துச்சு. புது கார், கவர் கூட பிரிக்கலை, அப்படியே இருந்துச்சு. 15,000 கிலோமீட்டர், சாக்லேட் கலர், பார்த்தோன்னே பிடிச்சிருச்சு. வேறு எந்த வண்டியும் பார்க்க வேண்டாம், இல்லை வேறு வண்டி பார்ப்போம் நாங்கள், வேண்டாம் காசு வேஸ்ட் ஆயிரும்னு சொல்லிட்டு உடனே எடுத்துகிட்டு வந்துட்டோம். அப்போ கூட இவருக்கு இஷ்டம் இல்லை, அப்போ கூட அவங்களுக்கு விருப்பம் இல்லை. காசை கொண்டு போய் காரில் போடணுமா, கார் வாங்கணுமா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. கண்டிப்பாக வாங்கியே ஆகணும், ஏன்னா பிள்ளைங்கெல்லாம் வளர்ந்துட்டாங்க. முன்னாடி கை குழந்தையா இருந்தாங்க, சின்ன சின்ன பிள்ளைங்களா இருந்தாங்க. நம்ம வந்து இப்போ நாங்கள் இருக்க இடத்துல கண்டிப்பாக வண்டிங்கிறது வேணுங்க. ஏன்னா வீட்டிலேருந்து மூணார் போனோம்னா 25 கிலோமீட்டர். ஒரு வண்டியை ஸ்பெஷல் ட்ரிப்பாக பிடிக்கணும் அப்படின்னாலே அதுக்கே ஒரு அமௌண்ட் ஆகும். அதனால முன்னாடி யார் வீட்லேயும் இங்கே பெருசாக வண்டியெல்லாம் இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு வீட்டில் காரு, ஜீப்பு, பைக்கு, ஸ்கூட்டின்னு இந்த மாதிரி எல்லா வண்டியுமே வச்சுருக்காங்க. அதனால எடுத்துருவோம் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்துட்டேன். எடுத்தாச்சு. 5 வருஷமாக இதுக்கு வந்து இஎம்ஐ அடைச்சோம். இஎம்ஐயில் தான் வந்து கார் வாங்கினோம். எனக்கு என்னென்னா வாங்கணும், வண்டி ஓடுது ஓடலை, அதை வச்சு நமக்கு யூஸ் இருக்குது யூஸ் இல்லை, நம்ம வீட்டு முன்னாடி கார் இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு வெறி. அதனால எடுத்தோம். இப்போ எங்கே போகணுன்னாலும் சரி, ஃபங்க்ஷன் எங்கே போகணுன்னாலும் சரி, அவர் வந்து யோசிப்பார், நான் தனியாக தானே போகிறேன், எது காரில் போகணும், பெட்ரோல் செலவாகும்னு சொல்லுவாங்க. நான் சொல்ல முடியவே முடியாது, நீங்கள் தனியாக போனால் கூட நம்ம காரில் தான் போகணும்னு சொல்லிட்டு காரில் தான் நான் அனுப்பி விடுவேன்.
இப்போ பிள்ளைங்களுமே பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வீட்டில் 4 பேர், அத்தையோட சேர்த்து 5 பேர் இருக்கோம். எங்கேயும் போனோன்னா நம்ம கார்லேயே போயிடுவோம். இப்போ வரைக்கும் வெளியே போனால் முக்கால்வாசி பேருக்கு நம்ம வீட்டில் கார் இருக்குன்னே தெரியாது. யார்கிட்ட வாங்கிட்டு வந்தீங்க அப்படி தான் கேட்பாங்க. ஏன்னா அந்த மாதிரி தான் எங்களோட லைஃப் ஸ்டைல் வந்து போய்கிட்டு இருக்கு. அவமானப்படுறது வந்து ஒரு சில நேரங்களில் நம்ம அவமானப்படுறது நம்மளை நாமளே செதுக்கிறதுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்ச நாள் கழித்து அதே பர்சன் வந்து எங்ககிட்ட கார் கேட்டாங்க. என் ஹஸ்பண்ட் சொல்லிட்டாங்க கொடுப்போம் அப்படின்னாங்க. நான் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டேங்க. ஏன்னா ஒரு நிற மாச கர்ப்பிணின்னு கூட பார்க்காம அந்த ஊத்து மலையில் 2 நிமிஷம் நின்று கூட பேசாமல் அதை என்னால் மறக்கவே முடியாதுங்க. சொந்தக்காரங்க வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு கிளம்பும்போது அப்போ எங்ககிட்ட கார் கிடையாதா, நாங்கள் கிளம்புனோம்னா எங்களை பார்த்த உடனே வண்டியை ஸ்பீடாக எடுத்துருவாங்க. எங்கே இவங்களும் நம்ம கூட வருவாங்களோ அப்படியெல்லாம் எங்களை வந்து அவமானப்படுத்தியிருக்காங்க. அப்படிலாம் எங்களை கேவலமாக நினச்சிருக்காங்க. ஆனால் இப்போ நம்ம எங்கே போனாலும் நம்ம வண்டியிலே போவோம், யாரையும் எதிர்பார்க்க வேண்டாம் அப்படின்ற அளவுக்கு மைண்ட் செட்டுக்கு வந்திருக்கோம். மற்றபடி நமக்கு ஆடம்பரத்துக்காக நம்ம அந்த கார் வாங்கலை, அவமானத்தால் வாங்கினோம். இன்றைக்கி என் ஹஸ்பண்ட் வந்து யார்கிட்டையும் போய் காரும் கேட்க வேண்டாம், யார்கிட்டையும் போய் நான் உன் வண்டியை ஓட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சவும் வேண்டாம், நம்மக்கிட்ட இருக்குது. இதுதான் நம்மளுடைய கார். காருக்குள்ளே குட்டி குட்டி கார் நிறையா இருக்கும். இது எல்லாமே என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும். அவனுக்கு கார்னால் ரொம்ப பிடிக்கும். குட்டி குட்டி காராக வாங்கி ஒட்டி வச்சுருக்கான். குட்டியாக ஒரு புத்தர் சிலை இருக்கா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து நாங்கள் கேதார்நாத் போயிருக்கும்போது கோயிலேருந்து வாங்கிட்டு வந்தோம். ஆஞ்சநேயர் வந்து எங்கே வாங்கினோம் தெரியுமா? தோரணமலை, அங்கே வாங்கினோம். இது எல்லாமே கேதார்நாத் போயிருந்தப்போ வாங்கியிருந்தோம். ஸோ இதுதான் நம்ம காருக்குள்ளே இருக்கக்கூடிய அமைப்பு. இதிலெல்லாம் ஒன்றும் வைக்கிறது இல்லைங்க, எலி அட்டகாசம் தாங்க முடியல. அப்புறம் இது பேக் சீட்டு. எப்போதுமே வண்டியில் வந்து ஒரு துண்டு போட்டிருப்போம். பெரும்பாலும் எங்கேயெல்லாம் பெருசாக டூர் அப்படிலாம் போகிறதே கிடையாது. போனாலும் தனித்தனியாக அவங்க தான் போவாங்க. இது காரில் இருக்கக்கூடிய டஸ்ட் எடுக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் பின்னாடி மேகியோட பேர் இருக்கா, இங்கே ஐஷுவோட பேர் இருக்குது, காரோட மாடல். ஸோ இது வந்து முன்னாடி. காரை வந்து பெருசாக வெளியில் எடுக்கவே மாட்டோங்க. இந்த வீடியோ எங்கே வச்சு எடுத்துகிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா அங்கே தான் இருக்குது நம்மளோட வீடு. அப்படி கூடி சுற்றி அந்த பாதை வழியாக வந்து இந்த இடத்துல நின்று தான் நானும் என் பொண்ணு பையன் 3 பேர் நாங்கள் மேக்ஸிமம் ரிலாக்ஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துக்கு தாங்க வருவோம். ஒரு அமைதியான இடம். அங்கே வந்து படையப்பா நினச்சி கொஞ்ச நாளைக்கு முந்தி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன். அங்கே படையப்பா நினச்சி நான் ரோட்டில் நின்னேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள் அந்த பிளேஸ்.
சரி, இந்த வீடியோ வந்து நான் நிறைய டைம் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சேன். அதுக்கு உண்டான ஒரு டைம் கிடைக்கல. இந்த மாதிரி ஒரு அமைதியான இடத்துல, பீஸ்ஃபுல்லான இடத்துல இருந்துட்டு இதை பற்றி ஷேர் பண்ணோன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அழுகை வந்துச்சு. ஆனால் நான் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டேன். ஸோ மக்களே, நான் சொன்ன விஷயங்கள் கண்டிப்பாக உங்கள் லைஃப்லேயும் நடந்திருக்கும். ஸோ மனசை தளர விடாதீங்க. நம்மளோட வாழ்க்கையும் நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நாள் கண்டிப்பாக மாறும். நம்ம வந்து முழுசாக நம்ம மேலேயும் நம்பிக்கை வைக்கணும், நம்மளை படைச்ச கடவுள் மேலேயும் நம்பிக்கை வைக்கணும். ஸோ மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்குமே thank you.